சிம் கார்டு பயன்படுத்தும் ஒட்டுமொத்த கஸ்டமர்களும் ஜூலை மூன்றாம் தேதி அமலாகும் புதிய ரீசார்ஜ் விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டி இருக்கிறது. இந்த நேரத்தில் ஜூலை மூன்றாம் தேதிக்கு முன்னதாகவே கோடிக்கணக்கான சிம் கார்டு கஸ்டமர்கள் ரீசார்ஜ் செய்து வருகின்றனர். இப்படி செய்யும் ரீசார்ஜ்களுக்கும் புதிய விதிகள் இருக்கின்றன. ஜியோ, ஏர்டெல், வோடபோன் ஐடியா நிறுவனங்கள் தங்களது ரீசார்ஜ் கட்டணங்களை அதிரடியாக உயர்த்திவிட்டன. முதலில் ஜியோ அறிவித்த பிறகு ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா நிறுவனங்கள் அடுத்தடுத்து ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தி உள்ளனர். மாதாந்திர திட்டங்கள் முதல் வருடாந்திர திட்டங்கள் வரையில் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் ரீசார்ஜ் செய்வதற்காக மட்டுமே தனியாக மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வைக்க வேண்டிய கட்டாயத்தில் சிம் கார்டு கஸ்டமர்கள் இருக்கின்றனர். இந்த ரீசார்ஜ் கட்டணங்கள் ஜூலை மூன்றாம் தேதியில் இருந்து தானே உயரப்போகிறது. இப்போதே ரீசார்ஜ் செய்துவிட்டால் லாபம்தானே என்று கோடிக்கணக்கான கஸ்டமர்கள் ரீசார்ஜ் செய்து வருகின்றனர். இப்படி செய்தால் இதே சலுகைகள் ஜூலை முப்பத்தோராம் தேதிக்கு பிறகும் இருக்குமா என்ற சந்தேகமும் ஒருபுறம் எழுந்துள்ளது. ஏர்டெல் நிறுவனம் இதுகுறித்து திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. ஏர்டெல் நிறுவனம் எழுநூற்று முப்பது நாட்களுக்கு முன்கூட்டியே ரீசார்ஜ் செய்து கொள்ள அனுமதிக்கிறது. ஆனால் இதிலும் சில விதிகள் இருக்கின்றன. அதாவது நூற்று ஐம்பத்தைந்து ரூபாய், நூற்று எழுபத்தொன்பது ரூபாய், நூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய், இருநூற்று எண்பத்தொன்பது ரூபாய், இருநூற்று தொன்னூற்றாறு ரூபாய், நானூற்று ஐம்பத்தைந்து ரூபாய், நானூற்று எண்பத்தொன்பது ரூபாய், ஐநூற்று ஒன்பது ரூபாய், ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் ஆகிய திட்டங்களை ஆக்டிவ் திட்டங்களாக வைத்திருக்கும் கஸ்டமர்கள் அதே திட்டத்தை மட்டுமே முன்கூட்டியே ரீசார்ஜ் செய்ய முடியும்.